அரங்கம் அதிரட்டுமே.
Friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கூட்டணியில் கூலி திரைப்படம் வசூலில் வந்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குங்க. தலைவர் படத்துக்கு வந்து அபரிமிதமான வரவேற்பு. ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா நாளிதழில் ஒரு நியூஸ். அது என்னன்னா, லோகேஷ் இயக்கத்தில் ரஜினி மற்றும் கமல் இணைந்து நடிக்கிறதா ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை வந்து கமலின் தயாரிப்பு நிறுவனம் வந்து படத்தை தயாரிக்க இருக்கிறதாகவும், இந்த படத்தில் வந்து இரு வயதான கேங்ஸ்டார் கதாபாத்திரங்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் என கூறப்படுகிறது. படத்தோட கதை ரஜினி கமலுக்கும் பிடித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படம் மட்டும் படமாக்கப்பட்டால் தமிழ் சினிமாவிற்கே கொண்டாட்டம் தான் அப்படின்னு வேற அந்த நாளிதழெல்லாம் போட்டிருக்காங்க. என்னதான் கமல் நடிக்கிறாருன்னு சொன்னால் கூட அது தலைவர் படமாக தான் இருக்கும். தலைவரை தான் வந்து மக்களை வந்து எதிர்பார்ப்பாங்க. தலைவர் வந்துட்டா போதும், அதனால் படமே வேற லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.